ஈமு பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். 1. ஈமியூ அல்லது ஈம்யூ ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய பறவையாகும். தமிழக வழக்கு ஈமு. 2. உயிர் வாழும் பறவை இனங்களில் தீக்கோழிக்கு அடுத்ததாக பெரிய பறக்காத பறவை இதுவாகும். 3. இது ஏறத்தாழ 2 மீட்டர் உயரமும் சுமார் 45 கிலோகிராம் எடையும் கொண்ட பறவையாக வளரக்கூடியது. 4. இதன் உடல் சாம்பல் நிறமானது. ஆஸ்திரேலியாவில் பரவலாக காணப்படுகிறது. வேகமாக செல்லக்கூடியது. மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் இதனால் ஓட முடியும். 5. பல்வகையான தாவரங்களையும் பூச்சிகளையும் உண்ணும் ஈமு உணவுக்காக நீண்ட தொலைவு செல்லக்கூடியது. 6. இது ட்ரைமயசு இனத்தில் இன்றும் நிலைத்திருக்கும் ஒரே ஒரு உறுப்பினராகும். இது உயரத்தில் பார்க்கும்போது உலகின் இரண்டாவது பெரிய இன்றளவும் நிலைத்திருக்கும் பறவையாகும். முதலாவது இடத்தில் பறக்க முடியாத தீக்கோழி உள்ளது. 7. ஈமுவின் இன்றளவும் நிலைத்திருக்கும் 3 உப இனங்கள் ஆஸ்திரேலியாவில் உள்ளனர். 8. ஈமு பறவைகள் ஆஸ்திரேலியாவின் பெரும் நிலப்பரப்பின் பெரும்பாலான பகுதிகளில் சாதாரணமாக உள்ளன. எனினும் அதிக அளவில் மக்கள் தொகை நிறைந்த இடங்கள், அடர்ந்த காடுகள் மற்றும் வறண்ட பகுதிகளை தவிர்க்கின்றனர். 9. இவை நீளமான மெல்லிய கழுத்துக்களையும் கால்களையும் உடையவை. 10. ஈமு பறவைகள் வேகமாக மிதமான வேகத்தில் மிக நீண்ட தூரங்களுக்கு பயணிக்கக்கூடியவை. தேவை ஏற்படின் ஒரே நேரத்தில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. 11. ஈமு பறவைகள் நீண்ட கால்களை கொண்டிருப்பதால் 9.02 அடி வரையான நீண்ட அடிகளை வைத்து நடக்கின்றனர் அல்லது ஓடுகின்றனர். 12. இவை சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற விதமாக நாடோடியாக திரிபவை. இவை உணவின்றி பல வாரங்களுக்கு உயிர் வாழக்கூடியவை என்று அறியப்பட்டுள்ளது. 13. அவை செரிமான மண்டலத்தில் உள்ள உணவை நசுக்க கற்கள், உடைந்த கண்ணாடி துண்டுகள் மற்றும் உலோக துண்டுகளையும் கூட உட்கொள்கின்றனர். 14. அவை அடிக்கடி நீர் அருந்துவதில்லை. பெரும்பாலும் ஒரு நாளுக்கு ஒரு முறை அல்லது 2 நாள்களுக்கு ஒரு முறையே நீர் அருந்துகின்றனர். மேலும் வாய்ப்பு கிடைக்கும் போது அதிக அளவு திரவத்தை அருந்துகின்றனர். 15. ஈமுக்கள் தண்ணீரில் அமர்ந்திருக்கக்கூடிய திறன் உள்ளவை. இவை புதுமையான மற்றும் பிற செய்திகளை அறிய வேண்டும் என்ற ஆவலுள்ள பிராணிகளாகும். இவை பிற விலங்குகள் மற்றும் மனிதர்களை பின்தொடர்ந்து கண்காணிப்பதாகவும் அறியப்பட்டுள்ளது. 16. ஈமுக்கள் இரவில் தொடர்ந்து தூங்க மாட்டாது. ஆனால் உட்கார்ந்தபடியே பல குட்டி தூக்கங்கள் போடும். 17. ஈமுக்களின் கால் விரல்களில் ஒரு நகம் உள்ளது. கத்தியை ஒத்ததாக இருக்கும் இந்த நகம் இதை வேட்டையாட வரும் மிருகங்களையும் எதிரி ஈமுக்களையும் துரத்தி அடிப்பதற்கு பயன்படுகிறது. எந்த ஒரு விலங்குகளை விடவும் இவற்றின் கால்கள் மிகவும் வலிமையானவை. எனவே அவை உலோக கம்பி வேலிகளையும் கிழித்தெறிய முடிகின்றது. 18. அவற்றுக்கு அண்மையில் உள்ள வேட்டையாடும் மிருகங்களை கண்டறிய உதவும் வகையில் சிறந்த கண் பார்வையும் கேட்டல் உணர்வும் உள்ளன. ஒரு கண்ணின் மீது உள்ள இறகு சுற்றியுள்ள சூழலுக்கு பொருந்துகின்ற மற்றும் இதன் உருமறைப்பை மேம்படுத்துகின்ற விதமாக பிரதேச ரீதியாக வேறுபடும் தன்மை கொண்டது. 19. ஈமுவின் இறகுகள் உடலினுள் வெப்பம் பாய்வதை தடுக்க உதவுவதால் நண்பகல் வெப்பத்தின் போது இவை சுறுசுறுப்பாக இருக்க முடிகிறது. இவை பெரிய வரம்பிலான வேறுபடுகின்ற வெப்பநிலைகளை தாங்கக்கூடிய மற்றும் திறம்பட வெப்பநிலையை சீராக்கக்கூடியவை. 20. ஆண் மற்றும் பெண் பறவைகளை கண்ணால் கண்டு வேறுபடுத்த அறிவது கடினமாகும். ஆனால் பெருத்த கழுத்து பையை பயன்படுத்தி அவை வெளிவிடும் உரத்த சத்தங்களின் வகைகளை கொண்டு வேறுபடுத்தலாம். 21. ஈமுக்கள் மே, ஜூன் மாதங்களில் இனப்பெருக்கம் செய்கின்றனர். அத்துடன் அவை ஒரு புணர்ச்சி அடைபவை அல்ல. ஒரு துணையை அடைவதற்காக பெண் பறவைகளிடையே சண்டை ஏற்படுவது சாதாரணமாகும். பெண் பறவைகள் பல தடவைகள் புணர்ச்சியில் ஈடுபட்டு ஒரு பருவத்தில் பல முறை பல முட்டைகளை இடலாம்.
22. இனப்பெருக்க பருவத்துக்கு முன்னதாக இவை எடை கூடுகின்றனர். ஆண் பறவையே பெரும்பாலான நேரம் அடைகாக்கிறது. இந்த காலத்தில் ஆண் பறவை சாப்பிடுவதில்லை என்பதால் குறிப்பிடத்தக்க அளவு உடல் எடையை இழக்கிறது. 23. சுமார் 8 வாரங்களுக்கு பின்னர் முட்டைகளில் குஞ்சு பொரிக்கின்றனர். புதிய குஞ்சுகளை அவற்றின் தகப்பன் பறவைகளே பேணி வளர்க்கின்றனர். சுமார் 6 மாதங்களுக்கு பின்னர் அவை முழு அளவுக்கு வளர்கின்றனர். ஆனால் அரையாண்டுக்கு பின்னர் வரும் அடுத்த இனப்பெருக்க பருவம் வரையிலும் அவை தமது குடும்பத்துடன் தொடர்ந்து இருக்கின்றனர். 24. ஈமுக்கள் காடுகளில் 10க்கும் 20க்கும் இடைப்பட்ட ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. பாதுகாக்கக்கூடிய இடங்களில் 35 ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. 25. இவற்றை காட்டு நாய்கள், கழுகுகள் மற்றும் பருந்துகள் வேட்டையாடுகின்றனர். காட்டு நாய்களிடமிருந்து தப்பிக்க அவை குதிக்கின்றனர் மற்றும் உதைக்கின்றனர். ஆனால் கழுகுகளுக்கும் பருந்துகளுக்கும் எதிராக அவற்றால் ஓடி தப்ப மட்டுமே முடியும். 26. பூர்வீக ஆஸ்திரேலியர்கள் மற்றும் ஐரோப்பிய குடியேற்றவாசிகளுக்கான உணவு மற்றும் எரிபொருள் மூலமாக ஈமுக்கள் இருந்தனர். 27. ஈமுக்கள் இறைச்சி, எண்ணெய் மற்றும் தோல் ஆகியவற்றுக்காக வளர்க்கப்படுகின்றனர். ஈமு கொழுப்பு குறைவான இறைச்சியாகும். ஈமு எண்ணெயானது அலர்ஜிக்கு எதிரான விளைவுகளை கொண்டுள்ளது என விற்பனையாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் மனிதர்களில் இது இன்னமும் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை. 28. ஈமு ஆஸ்திரேலியாவின் ஒரு முக்கியமான பண்பாட்டு சின்னமாக விளங்குகிறது. இது மரபு சின்னங்களிலும் பல்வேறு நாணயங்களிலும் இடம்பெறுகின்றனர். மேலும் பூர்வீக ஆஸ்திரேலிய புராண கதைகளில் பிரபலமான அம்சங்களாக தோன்றுகின்றனர். அது மட்டுமின்றி நூற்றுக்கணக்கான இடங்களுக்கு இந்த பறவையின் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. 29. ஐரோப்பிய தேடலாய்வாளர்கள் மேற்கு ஆஸ்திரேலியாவின் கடற்கரைக்கு குறுகிய பயணம் மேற்கொண்டபோது அவர்கள் 1696ஆம் ஆண்டில் முதன் முதலாக ஈமுவை கண்டார்கள் என்று அறிக்கைகள் கூறுகின்றனர். 30. ஈமு என்ற பொது பெயரின் பெயர் வரலாறு நிச்சயமாக தெரியவில்லை. ஆனால் பெரிய பறவைகளை குறிக்கும் அரபு சொல்லிலிருந்து இப்பெயர் வந்துள்ளதாக நம்பப்படுகிறது.